பாப் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம் இன்று நான் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகள் அனைத்தையும் மன்னியும் உம்முடைய ரத்தத்தினால் கழுவி என்னை சுத்திகரியும் பரிசுத்தமாக்கும் ஒவ்வொரு நாளும் என்னை புதுப்படைப்பாய் மாற்றும் உண்மை போல் பரிசுத்தமாய் வாழ கிருபை செய்யும் அனுதினமும் தினமும் என்னை பாதுகாத்து வழிநடத்தும்படி ஏசுவன் இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன்